விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதாவது விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதங்கள், கேட்டை நாலு பாதங்கள் முடிய விசாக விருச்சிக ராசியிலே சேரக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாகவே ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான் வீட்டிலிருந்து கொண்டு ரொம்பவும் தான் படுத்திட்டாருன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. படுத்தல்னா கொஞ்சம் நஞ்சம் படுத்தல் இல்லைங்க, ஏகப்பட்ட படுத்தலுக்குன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் உடல்நல அதாவதுங்க உடல்நலத்திலே ஏகப்பட்ட தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு வைத்திய செலவுகள் நிறையவே செய்ய வேண்டியதான செய்ய வேண்டியதாக போச்சுதுங்க. மேலும் மனக்கவலைகள், மனக்குழப்பம், மன உள மன சஞ்சலங்கள், மன உளைச்சல்கள் இப்படியாகவே காணப்பட்டு வந்ததுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் அனாவசிய தேவையற்ற சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் நிறையவே அடிக்கடி வந்து போச்சுதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஒரு பக்கம் பண கஷ்டம், இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமாக சேர்ந்துண்டு படித்தினதுக்கு ஒரு அளவே இல்லை என்னும் சொல்லலாமுங்க. மேலும் கடந்த வருஷத்திலே எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கிட்டத்தில் வந்து நடக்காமல் தட்டி போனது தான் மிச்சம்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஆறாம் இட குருவினால் அவஸ்தைகள் தான் அதிகமாக காணப்பட்டு வந்தது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. இன்னும் பல விதத்திலே பல வழிகளிலே சோதனைகளையும் வேதனைகளையுமே கொடுத்து வந்தாருங்க. தண்ட செலவுகள், பண விரயங்கள் அதிகமாகவே ஆச்சுதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் இப்போது வரப்போகும் குரு பெயர்ச்சி, அதாவது வருகிற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட போகும் குரு பெயர்ச்சியிலிருந்து குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து சேருவது மிக மிக சிறப்பான யோகமான காலகட்டம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த காலட்டை இந்த காலகட்டத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற வந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய முய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலாபலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இப்போது வந்திருக்கும் ஏழாம் இட குரு பகவான் அங்கிருந்து ஜென்ம ராசி மூன்றாம் இடம் லாபஸ்தானம் ஆகிய இடங்களை பார்வையிடுவதால் மேலும் பல வகையில் நன்மைகளையே செய்ய இடம் இருக்கிறது என்றும் சொல்லத்தான் வேண்டியதாகிறது. மற்றும் இப்போது குருபலமும் வந்திருக்கிறபடியால் தடங்களாகி வந்திருந்த அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் உடனுக்குடன் நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிக்கு எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது.
அதாவது இதுவரை நீங்கள் பட்ட கஷ்ட நஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது விடிவு காலம் பிறந்தாச்சுன்னே கூட சொல்ல இடமிருக்கிறது. மற்றும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த சிக்கல்கள், தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் நீண்ட நாளே ஆசை கனவு இப்போது நிறைவேறி நன நனவாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஒரு சில ஒரு சில உத்தியோகத்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையான இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு இந்த சமயத்தில் சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த சமயத்தில் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இப்போதுள்ள கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது எல்லா விஷயங்களிலுமே சாதகமாகவும் வெற்றியுடனும் காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. வழக்கு வியாஜ்யம் என்று ஏதாவது இருந்து வந்துட்டிருந்தால் வெற்றி நிச்சயம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பூர்வீக சொத்து பத்துன்னு ஏதாவது கொஞ்சோண்டாவது தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சில சில பல சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள ஒரு நாலு மாத காலங்களுக்கு ஏழாம் இட குரு பகவான் வக்கரத்தில் சஞ்சரிக்கும் காலமாதலால் இந்த காலகட்டம் அவ்வளவாக சிறப்பாக இருக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், குறைபாடுகள், பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் முயற்சிக்கிற காரியங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே வருமானம் குறைவாகவும் செலவுகள் அதிகமாகவும் கூட ஆகிறதற்கு அதிகம்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் கூட கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இந்த சமயத்திலே ஈடுபடாமல் இருப்பதே சால சிறந்ததாகிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள ஒரு மூன்றரை மாத காலங்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி ஏழாம் இடத்திலே நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலமாதலால் இந்த காலகட்டம் மீண்டும் மிக மிக சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே தடைப்பட்டு வந்திருந்த அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஐந்து ஒன்பது ஆகிய எண்கள் அதிர்ஷ்டமான எண்களாகும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். சிகப்பு, மஞ்சள் அதிர்ஷ்ட நிறங்களாகும். பவழம் புஷ்பராகம் அதிர்ஷ்ட கற்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ முருகனாகும். வணங்க வேண்டிய கிரகம் செவ்வாயாகும். பிரதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் துர்கைக்கு விளக்கு போட்டு வருவது நல்லது. பட்டீஸ்வரம் துர்க்கையை சென்று தரிசனம் செய்து வந்து வருவது மிகவும் நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.